கொடைக்கானல் மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வராக மலைக்கு நடுவே கடல் மட்டத்திலிருந்து 1500 அடி உயரத்தில் உள்ளது பழனி மலை. அடிவாரத்திலிருந்து 450 அடி ஏறினால் பழனி மலையை அடையலாம். மொத்த படிகள் 697. படிக்கட்டு பாதை, யானை பாதை ஆகியவற்றில் நடந்து செல்லலாம். விஞ்ச், ரோப்கார் மூலமும் மலையை அடையலாம். யானை பாதை ஆரம்பத்தில் கருப்பசாமி காவல் செய்கிறார். வண்ண சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்ற முருக பக்தர் இந்த கருப்பசாமியை வழிபட்ட பின் மலையேறியுள்ளார். மலையின் பின்புறம் திருமஞ்சன பாதை உள்ளது. திருமஞ்சனம் என்றால் அபிஷேகம். முருகனுக்குரிய அபிஷேக நீர் இந்த பாதையில்தான் வரும். வைகாசி விசாகம் பௌர்ணமியை ஒட்டியே நிகழும். பௌர்ணமி அன்று மலை கோவில்களை வழிபடுவதும் கிரிவலம் வருவதும் மனபலத்தை தரும். பழனி கிரிவல பாதை 2 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இந்த பாதையில் பஞ்சமுக விநாயகர், மதுரை வீரன், சன்னியாசியப்பன், அழகு நாச்சியப்பன் கோவில்கள் உள்ளன. இந்த பாதையில் வெயிலில் நடப்பது சிரமம் என்பதால் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் கிரிவலம் வரலாம். பௌர்ணமியன்று இரவில் கிரிவலம் வந்தால் நோய்கள் தீரும். அதிலும் முருகனின் அவதார நாளான வைகாசி விசாகத்தன்று கிரிவலம் வருவது இரட்டிப்பு பலன் தரும்.